எல்லோருக்கும் வணக்கம் இன்றைக்கி வந்து மகளிர் தினம் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற என்னுடைய அம்மா அக்கா தங்கச்சி தோழின்னு உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த தினத்தில் வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியாது உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள் சந்தோஷம் தானே பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும் அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது என்ன செய்ய நீங்கள் நாம் எல்லோருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம் ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு தானே தெரியுது எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே மாற்றத்துக்கு உரியது தானே கவலைப்படாதீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இல்லை நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய விபங்களை